Hi friends, welcome to Gomu's Lifestyle. இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே இந்த கரப்பாம்பூச்சி தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கிச்சனில் நைட் ஆயிடுச்சுனாலேயே கரப்பாம்பூச்சி வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்கும். எங்கள் வீட்டு கிச்சன்லேயும் கரப்பாம்பூச்சி தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்தது. அது வந்து எனக்கு இப்போ நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சுதுங்க. இப்போ கரப்பாம்பூச்சியே இல்லை. அதுக்கு நான் என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறத இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காதுங்க. இன்றைக்கான இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த கரப்பாம்பூச்சி தான். எவ்வளவு தான் விலையுயர்ந்த லிக்விடு ஸ்ப்ரே எல்லாம் வாங்கி அடித்தாலுமே கரப்பாம்பூச்சி வந்து நம்ம வீட்டில் திரும்ப திரும்ப வருது அப்படின்னா நான் சொல்கிற இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டில் இருக்காது. எப்போவுமே நம்ம வந்து நைட் ஆனதுமே கிச்சனை வந்து நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டில் இந்த மாதிரி தாங்க கரப்பாம்பூச்சி நடமாடிக்கிட்டே இருக்கும். எப்போவுமே கிச்சனை இந்த மாதிரி வந்து நைட்டில் சுத்தம் இல்லாமல் நம்ம வந்து வைக்கக்கூடாது. எப்போவுமே நைட்டில் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் கிச்சனை வந்து நல்லா வந்து சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துடணும். பாத்திரத்தெல்லாம் இந்த மாதிரி போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி போட்டாலே கரப்பாம்பூச்சி வந்து கிச்சனில் அதிகமாக வரதான் செய்யும். அடுப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிட்டாலே வந்து கரப்பாம்பூச்சி வந்து வரவே வராது. நைட்டில் நம்ம சோம்பேறித்தனம் பட்டு பாத்திரத்தை தேய்க்காமல் அப்படி போட்டுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற சாப்பாடை சாப்பிட்றதுக்கே கரப்பாம்பூச்சி வந்து வரும். அதனால் எப்போவுமே சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துட்டு சிங்குக்குள்ளே கிடக்கிற அந்த வேஸ்ட்டெல்லாம் வந்து எடுத்து தூர போட்டுறணும். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கவரில், பாக்ஸில் இதில் இருக்கிற அந்த வேஸ்ட்டெல்லாம் அப்படியே வச்சுட்டு நம்ம தூங்க போகக்கூடாது. இதுலேயுமே கரப்பாம்பூச்சி வந்து வருங்க. அதனால் அதெல்லாமே எடுத்து நம்ம டஸ்ட்பினில் வந்து போட்டுறணும். கிச்சன் மேடையை நல்லாவே தொடச்சி எடுத்துடணும். அதில் எதுவும் சாப்பாடு எதுவுமே இருக்கக்கூடாது. அதில் சாப்பாடு கழிவு இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அதை சாப்பிட்றதுக்காக தான் கரப்பாம்பூச்சி எல்லாம் வரும். கேஸ் அடுப்பையும் வந்து நல்லா தொடச்சி எடுத்துடணும். சோம்பேறித்தனம் படாமல் நைட்டில் ஒரு 10 நிமிஷம் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி வந்து நம்ம வீட்டு கிச்சனுக்கு வரவே வராது. ஃபஸ்ட்டு நான் அடுப்பெல்லாம் வந்து கழுவி நான் கிச்சன் கவுண்டர் டாப்பு எல்லாத்தையுமே நல்லா வந்து நான் தொடச்சி எடுத்துருந்தேன். இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து கொஞ்ச நாளாக இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் இப்போ கரப்பாம்பூச்சி தொல்லை வந்து இல்லவே இல்லைங்க. ஃபஸ்ட்டு நிறையா இருந்தது, பெரிய கரப்பாம்பூச்சி, குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிலாம் பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாகவே இருந்தது. இப்போ ஒரு கரப்பாம்பூச்சி கூட இல்லை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு கரப்பாம்பூச்சி கூட நடமாட்டமே இருக்காது. பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு கிச்சன் சிங்கையுமே நல்லா சோப் போட்டு கழுவிடணும். நம்ம வந்து சோப்பு லிக்விடெல்லாம் ஊற்றி வச்சுருக்கேன் அந்த பாக்ஸையுமே லைட்டாக வந்து தேய்ச்சி அதை கழுவி வச்சிடணும். அதையும் நம்ம வந்து நல்லா சுத்தமாக வச்சிடணும். கிச்சன் சிங்கையும் நான் வந்து நல்லா சோப் போட்டு கழுவி எடுத்துக்கிறேன். கிச்சன் சிங்கில் அந்த தண்ணி போகிற இடத்துல இருந்து தான் கரப்பாம்பூச்சி வந்து வரவே ஆரம்பிக்கும். அதனால் வந்து எப்போவுமே வந்து டெய்லி நம்ம நைட்டு கிச்சன் சிங்கை வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் நல்லா சோப் போட்டு கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி தொல்லை வந்து இருக்கவே இருக்காது.
சாப்பாட்டு கழிவெல்லாம் சிங்குகளில் அந்த தண்ணி போகிற இடத்துல இருக்கிறதுனால அதை சாப்பிட தான் கரப்பாம்பூச்சி வந்து அதிகமாக வந்து வரும். அதனால் எப்போவுமே வந்து கிச்சனையும் கிச்சன் சிங்கையும் சுத்தமாக எந்த ஒரு சாப்பாடு கழிவுமே இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி ஒரு 10 நிமிஷம் சோம்பேறித்தனம் படாமல் கிச்சனை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காது. இப்போ கொஞ்ச நாளாக இந்த மாதிரி தான் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது கூடவே இன்னொரு டிப்ஸையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். அது ரொம்ப முக்கியமான டிப்ஸு. அதையும் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சியே இருக்கவே இருக்காது. இப்போ நான் வந்து கிச்சனை நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி டெய்லி நைட்டு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் சமைக்க எழுந்திருக்கும் போது கிச்சனை பார்க்கும்போது அழகாகவும் இருக்கும், டென்ஷன் இல்லாமையும் இருக்கும். கேஸ் அடுப்பு, கிச்சன் மேடை, சிங்கு இது எல்லாமே வந்து நல்லா சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கிச்சனை சுத்தமாக தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் கிச்சன் சிங்கில் இந்த மாதிரி வேஸ்ட்டான பாக்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த கிச்சன் சிங்கில் தண்ணி போகிற இடத்துல நைட்டு வந்து இந்த மாதிரி வந்து இந்த பாக்ஸை எடுத்து வச்சுருங்க. அதுக்குள்ளே இருந்து வரக்கூடிய கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது. இந்த மாதிரி தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். 3 கிராம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து 1 2 தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ இந்த தண்ணியோட இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கல் உப்பு இல்லைன்னா பொடி உப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த உப்பு நல்லா கரையணும். நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணும்போதே அதில் இருந்து ஒரு நல்ல மணம் வரும். கிராம்போட மணம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிச்சனெல்லாம் நம்ம நல்லா தொடச்சி எடுத்துருக்கோம்ல, இப்போ இந்த தண்ணியை அடுப்பு மேலே, கிச்சன் மேடையில், சிங்கில் இப்படி எல்லா பக்கமுமே நல்லா வந்து தொளிச்சு விட்டுக்கணும். இந்த கிராம்போட வாடைக்கு வந்து கரப்பாம்பூச்சி வந்து வரவே வராதுங்க. கிச்சனில் டெய்லி இந்த மாதிரி வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றி தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சியே இருக்காது. இந்த மாதிரி நான் எல்லா பக்கமுமே வந்து நல்லா தெளித்து விட்டுக்கிறேன். மீதம் இருக்கிற தண்ணியை அப்படியே வந்து அந்த சிங்குக்குள்ளேயே வந்து ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி இந்த தண்ணியை வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு ஒரு துணி வச்சு கிச்சன் மேடை, அடுப்பு எல்லாத்தையுமே வந்து தொடச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி டெய்லி செய்யும் போதும் கரப்பாம்பூச்சியோட தொல்லை வந்து இருக்கவே இருக்காது. இதுக்காக கடையில் விலையுயர்ந்த லிக்விடெலாம் வாங்கிட்டு வந்து நம்ம தெளித்து அதில் நிறைய கெமிக்கல்லாம் இருக்கும். குழந்தைங்க இருக்க வீட்டில் அதெல்லாம் வந்து செய்ய முடியாது. அதனால் இந்த தண்ணியை தெளித்து விட்டுட்டு தொடச்சாலே போதும் டெய்லி. அதே போல் நான் ஒரு 2 லிக்விடு வந்து ரெடி பண்ணி வச்சேன். இந்த மாதிரி வைக்கும்போது ஒரு கரப்பான்பூச்சி கூட இப்போ எங்கள் வீட்டில் இல்லவே இல்லை. அந்த லிக்விடு என்னங்கிறத நான் இப்போ சொல்லுதேன். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் வந்து சோப்பு பவுட்ரு, நம்ம வீட்டில் துணி துவைக்க யூஸ் பண்ணுற சோப்பு பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை ரெண்டையும் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த லிக்விடு தான். இந்த லிக்விடை வந்து நம்ம கேஸ் அடுப்புக்கு கீழே வச்சிடலாம். மறுநாள் காலையில் நம்ம பார்க்கலாம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு லிக்விடும் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த லிக்விடையும் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி வேஸ்ட்டான ஸ்வீட் பாக்ஸு, எந்த ஒரு வேஸ்ட்டான பாக்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்து தயிர், ரொம்ப புளிச்ச தயிர், அப்படி இல்லை அப்படின்னா புளிச்ச மாவு, இதில் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் சீனி, இதையும் சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சீனி சேர்க்கறதுனால கரப்பாம்பூச்சி வந்து எங்கே இருந்தாலுமே சீனியை தேடி வந்துடும். இப்போ கொஞ்சமாக வந்து கையில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இந்த பாக்ஸை சுற்றி இந்த தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். எதுக்காக இந்த தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணுதோம் அப்படின்னா, கரப்பாம்பூச்சி வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு அது வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படியே வழுக்கி அப்படியே அதுக்குள்ளேயே விழுந்துடும் அந்த தண்ணிக்குள்ளேயே. இப்போ இந்த லிக்விடை நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னா, சிங்குக்கு கீழே அந்த தண்ணி போகிற அந்த பைப்புக்கு கீழே தான் வந்து கொண்டு வைக்க போகிறோம். இதையும் நம்ம மறுநாள் காலையில் பார்க்கலாம். இப்போ மறுநாள் காலையில் நான் எழுந்து நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அடுப்புக்கு கீழே வச்சோம்ல, அதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கரப்பாம்பூச்சி உள்ளே விழுந்துருக்குதுன்னு. இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு 2 வாரத்துக்கு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. அதேமாதிரி நம்ம சிங்குக்கு கீழே வச்சோம்ல, அதுலேயும் பாருங்கள் எவ்வளோ கரப்பாம்பூச்சி விழுந்துருக்குதுன்னு. இந்த மாதிரி ஒரு 2 வாரம் செய்யும்போது நம்ம வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சியே இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து லிக்விடு ரெடி பண்ணி வைக்கணும்னு தேவையே இல்லை. கிச்சனை மட்டும் நம்ம ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிட்டா போதும். கிச்சன் சிங்கு கழிவு எதுவும் இல்லாமல் நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சியே வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்கவே இருக்காது. இன்றைக்கி பார்த்தா இந்த கரப்பாம்பூச்சி டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.